S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கனேடிய நாடாளுமன்றத்துக்கு இரண்டு ஈழத்தமிழர்கள் தெரிவு. ஜனாதிபதியை குற்றம் சுமத்திய ரணில் குற்றச்சாட்டை நிராகரித்தார் நளிந்த. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைப்பு. வியட்நாமுக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி. ரோயல் பார்க் குற்றவாளிக்கு மன்னிப்பு, ஒரு மில்லியன் இழப்பீடு உயர் நீதிமன்றத்தில் அறிவித்ததை அடுத்து மைத்திரி விடுதலை. ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டவருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கிய சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட ஒரு மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியுள்ளார். இந்த வழக்கு இன்று முற்பகல் பத்து மணியளவில் உயர் நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராசா, யசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த இழப்பீட்டை செலுத்த தவறியதற்கான காரணத்தை நீதிமன்றம் இதன்போது வினவியிருந்தது. இதன்போது அவர் சார்பில் நீதிமன்றில் எவரும் முன்னிலையாகி இருக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி பைசர் முஸ்தபா நீதிமன்றம் அறிவுறுத்தியபடி இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த உறுதிப்படுத்தலை தொடர்ந்து வழக்கு தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளில் இருந்து மைத்திரிபால சிறிசேனவை விடுவிக்க நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டது. இதன்போது நீதிமன்றில் மைத்திரிபால சிறிசேன ஆயராகி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜகிரியவில் உள்ள ரோயல் பார்க் அடுக்குமாடி குடியிருப்பில் யுவான் ஜான்சன் எனும் பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட யூட் சாமந்த அந்தனி ஜெயமகாவுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியமை தொடர்பான முடிவு அரசியலமைப்பை மீறுவதாக அறிவித்த உயர் நீதிமன்றம் குற்றவாளிக்கு உரிய தண்டனையை செயற்படுத்த உத்தரவிட்டது. இது தொடர்பில் கொலை செய்யப்பட்ட நபரின் குடும்பத்துக்கு ரூபா பத்து லட்சம் இழப்பீடு வழங்குமாறு மைத்திரிபால சிறிசேனவுக்கு அறிவித்திருந்தது. குற்றவாளிக்கு முதலில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் அவர் கொலை குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் கொலை சம்பவத்தில் அவருக்கு உயர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. ஆயினும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியிருந்தார். இந்த வழக்கில் சந்தேக நபரை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார். இது தொடர்பான சர்வதேச போலீசாரின் உதவி கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபரிடம் அனுப்பி வைப்போம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமான தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை முகாம்களை நிறுவுதல் மற்றும் நடத்தி செல்லல் குறித்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை இன்று ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி செயலகத்தால் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட முன்னெடுப்புகள் மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாகவே குறித்த அறிக்கை இன்று சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மே மூன்றாம் திகதி வியட்நாம் பயணம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி வியட்நாமுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதியிலிருந்து ஆறாம் திகதி வரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமில் தங்கியிருப்பார் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய வங்கி அறிக்கைகள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. இலங்கை மத்திய வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதியியல் அறிக்கைகள் மற்றும் தொழிற்பாடுகள் தொடர்பான அறிக்கையை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் கையளித்துள்ளார். அறிக்கையின் பிரதியொன்றை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்காவிடமும் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மத்திய வங்கியின் உயர் அதிகாரிகள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி தொடர்பில் ரணில் முன்வைத்த குற்றச்சாட்டை மறுத்தார் நலிந்த. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதத்தை ஜனாதிபதி பார்வையிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மறுப்பு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா மீதான குற்றச்சாட்டு குறித்து தாம் தெரிவித்த கருத்து தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையானார். அங்கு வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் வெளியிட்ட விசேட அறிக்கையொன்றில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் முன்னதாக தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட திகதியில் வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகை தர முடியாமைக்கான காரணத்தை அறிவித்து அந்த ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டதாக குற்றஞ்சாட்டியிருந்தார். தாம் அனுப்பிய கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி பொதுக்கூட்டம் ஒன்றில் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சுயாதீன ஆணைக்குழு ஒன்றின் உள்ளக விவகாரங்களில் ஜனாதிபதி இவ்வாறு தலையீடு செய்வது குறித்து ஆணைக்குழுவின் நடுநிலைத்தன்மை தொடர்பில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார்.
இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் நலிந்த ஜெயதிச இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்திருந்தார். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்னதாக அறிவித்த திகதியில் முன்னிலையாக முடியாது எனவும் அதற்கான காரணத்தையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டிருந்ததாக அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அந்த சமூக ஊடக பதிவுகளில் வெளியான பொதுவானதொரு தகவலை மையப்படுத்தியே ஜனாதிபதி பொதுக்கூட்டத்தில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடும் எனவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் ஜனாதிபதிக்கு எந்த தகவலும் வழங்கப்படவில்லை எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவருக்கு பிணை. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவர் எல் ஏ விமலரட்ன பிணையில் விடுவிக்கப்பட்டார். திசமகாராம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கதிர்காமம் பகுதியில் ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமானதென கூறப்படும் வீடொன்று தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் அவர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு தானசாலைகளை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பம். எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படும் தானசாலைகளை பதிவு செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி தானசாலைகள் அமைக்கப்படும் பகுதியில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் பதிவு செய்யும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அந்த சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார். குறித்த தானசாலைகளை எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் திகதிக்கு முன்னதாக பதிவு செய்யுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக தானசாலைகள் தொடர்பாக விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட நபருக்கு ஆயுள் தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு. ஆறு தசம் ஒன்பது அஞ்சு கிராம் கெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட இரண்டு பிள்ளைகளையுடைய முப்பத்தி ஏழு வயதுடைய நபருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட நபர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதி கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் கெரோயின் வகை போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் கெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்தமை ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் சட்டமா அதிபரால் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு தீர்ப்பு வழங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக அரசு தரப்பு முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் நியாயமான சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதன்படி குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
ஒரு மில்லியனை கடந்த அரச அரச அனுசரணை பெற்ற தொழில்துறையில் பணிபுரியும் பணியாளர்களின் எண்ணிக்கை. அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற தொழில்துறைகளில் பணிபுரியும் பணியாளர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்தை கடந்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் கடந்த வருடம் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின் முதற்கட்ட அறிக்கையின்படி இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற தொழில்துறைகளில் பணிபுரியும் பணியாளர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து பதினெட்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த பணியாளர்களில் ஐம்பது தசம் ஐந்து சதவீதமான ஆண்கள் எனவும் நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து சதவீதமானவர்கள் பெண்கள் எனவும் தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் அனைத்து அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற நிறுவனங்களின் பணியாளர்களின் கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. இதனிடையே அரச அனுசரணை பெற்ற தொழில்துறைகளுடன் இணைந்த நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் கணக்கெடுப்பில் உள்ளடக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முப்படையினர் மற்றும் பெருந்தோட்டத்துறையின் பணியாளர்களும் இதில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. மே மூன்றாம் திகதியிலிருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதிக்காலம் ஆரம்பம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதிக்கால திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி நள்ளிரவு முதல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதிக்காலம் ஆரம்பமாகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு நடவடிக்கை இன்றுடன் நிறைவடையவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச உத்தியோகத்தர்களுக்கு அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு நான்கு நாட்கள் ஒதுக்கப்பட்டன. இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் முதல் கட்டமாக அஞ்சல் மூல வாக்கெடுப்பு நடைபெற்றது. அத்துடன் நேற்று மூன்றாவது நாளாக வாக்கெடுப்பு நடைபெற்ற நிலையில் இறுதியாக இன்றைய தினம் அஞ்சல் மூல வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக ஒதுக்கப்பட்ட நான்கு நாட்கள் இன்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் கடந்த மூன்று நாட்களில் வாக்களிக்க தவறிய தகுதி பெற்ற அரச உத்தியோகத்தர்கள் தவறாமல் இன்றைய தினம் வாக்களிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்ற சபைகளுக்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. அதே நேரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடையவுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தமது வதிவிட பகுதியில் உள்ள அஞ்சல் நிலையத்துக்கு சென்று தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி தமக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறி அறிவித்துள்ளது. இதனிடையே அனைத்து வாக்குச்சீட்டுகளும் அச்சிடும் பணி நிறைவடைந்துள்ளதாக அரச அச்சுமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இரண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐ ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குச்சீட்டுகள் முன்னர் அச்சிடப்பட்டதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து நாற்பத்தி அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து அறுநூற்றி எட்டு வாக்குச்சீட்டுகள் மீண்டும் அச்சிடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிரணையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. பாணந்துறை கிரண பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உந்துருளியில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்கு மாலமுல்ல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்ததுடன் காயமடைந்த அதே பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கிரண காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பெலியத்தவில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்து, முப்பது பேர் காயம். பெலியத்த பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தங்காலை வைத்தியசாலையிலும் பெலியத்தவில் உள்ள வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கனேடிய நாடாளுமன்றத்துக்கு இரண்டு ஈழத்தமிழர்கள் தெரிவு. நடந்து முடிந்த கனேடிய நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இரு தமிழர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கரி ஆனந்த சங்கரி மற்றும் யூனிதா நாதன் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமையிலிருந்தே முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோவின் லிபரல் கட்சி முன்னிலை வகித்ததுடன் இறுதியில் லிபரல் கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் லிபரல் கட்சியின் சார்பில் ஸ்காபோர் கில்டவுடி போட்டியிட்ட கரி ஆனந்த சங்கரி அங்கு முன்னிலை பெற்றுள்ளார். இதன்படி அவர் அங்கு முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளதாக கனேடிய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் பிக்கர்வின் புருக்லிங் தொகுதியில் போட்டியிட்ட ஜூனிதா நாதன் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளார். இந்த நிலையில் லிபரல் கட்சியின் மார்க் கார்னி மீண்டும் பிரதமராக தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.